ஓ, நீங்க போக ரொம்ப புண்ணு புண்ணாலாம் இருந்தது.
கொஞ்சம் நீங்க கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா பார்த்துருக்கலாம் அந்த குட்டி.
அது அப்படியா?
பெருசு, 10 வயசு
நான் பார்த்தேன், நான் பார்த்தேன்.
பேர் என்ன பேர் வச்சிருக்கிறீங்க?
ரகு.
ரகு, அந்த யானைக்கு பேர் ரகு.
ஆமா, இன்னொரு குட்டி இருக்கு, அம்மு.
ஆ, ஆமா.
அது வந்து சத்தியமங்கலம் வந்த குட்டி. இது ரகு வந்து தேன்கனிக்கோட்டையில இருந்து வந்தது, ஒசூர்.
ஒசூர்ல இருந்து.
ஆமா, ஐயூர் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குங்களா? போட்டுவோம். அந்த மாதிரி அது பண்ணனா அதே மனசுல வச்சுக்கும், இவர் கூட இருந்துச்சுன்னா எனக்கு சாப்பாடு காலத்துக்கு கஷ்டமா இருக்காது, நல்லா பண்றாரு, நல்லா சாப்பிட வைக்கிறாருன்னு சொல்லி நல்லா இதா இருக்கும். எந்த கோபம் வந்தா கூட அந்த கோபத்தை கொஞ்சம் இது பண்ணிடும். ஆனா யானை வந்து மதம் வர டைம்ல மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா வேலை செய்யணும். அது மட்டும் தான், மத்த டைம்ல எதுவுமே பண்ணாது, செய்யாது. அந்த மாதிரி சொல்லுவாங்க.
யானை மதம் வர்றது எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அது ஒரு வருஷத்துல ஒரு யானைக்கு வந்து 10 வயசுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகும்.
அப்படிங்க.
அது இங்க ஒரு கண்ணுக்கிட்ட ஒரு ஹோல்ஸ் இருக்கு, கொஞ்சம் காமிச்சிருக்கலாம். இங்க ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸ்ல அப்படியே ஆப்ப மாதிரி உப்பிடும். உப்புனா என்ன ஆகுன்னா தேங்காய் எண்ணெய் மாதிரி ஒழுகிட்டே இருக்கும். ரொம்ப தூரத்துக்கு ஸ்மெல் அடிக்கும். அது தெரியாததுக்கு ஒண்ணும் தெரியாது. நம்ம மாதிரி ஆளுங்க அது மாதிரி காட்டு யானைக்கு எந்த யானைக்கு இருந்தாலும் அது காட்டு கண்டுபிடிச்சிரும்.
கூடயே இருக்கிறவங்களுக்கு அது தெரியும்.
நம்ம யானை எப்படி போட்டாலும் போகாது. அந்த மாதிரி ஸ்மெல் இருக்கும் அது.
அந்த இதை வந்துச்சுன்னா அந்த பிடிக்கணும்னு அர்த்தம்.
ஆமா, 20 வயசுக்கு மேலதான் ஸ்டார்டிங்.